Hi, hello, வணக்கம் ஹோமிஸ். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து Lob Gaming.
Can't let Androids delay everyone.
So I'm back with another Ben 10 Cosmic Destruction video.
Causing a lot of blockades to the base.
Part மறந்துட்டேன்.
Such a chance to find another way in.
இப்போ வந்து பார்த்தோன்னா அமேசான் காடுகளில் இருக்கும். போன பாட்டில் என்ன ஆச்சுன்னு பார்த்தோன்னா கூப்பரை வந்து டோக்கியோவில் காப்பாற்றிருப்போம். இந்த மாதிரி நமக்கு ஒரு மெசேஜ் வந்ததுன்ட்டு. இப்போ வந்து அங்கே முடிச்சுட்டு வந்து அங்கே என்ன ஆச்சுன்னா வந்து கூப்பரை காப்பாற்றினதுனால வந்து நமக்கு ஒரு போல்டேஸ் அல்டையர் பீஸை வந்து போர்ட்டிஸ் அல்டையர் அந்த பீஸை வந்து ஒரு பீஸ் வந்து இதுவாகிடுச்சு, உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அழியிற நிலைக்கு நிலமை நமக்கு வந்து அழிக்கிற நிலமை வந்துருச்சு நமக்கு. இப்போ அதனால் வந்து அதை அழிச்சுக்கிட்டாமா, அழிச்சதுக்கப்புறமா நமக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்தது அந்த ஏன்ஷியன் கேல்வன்ஸ் கிட்டேருந்தே இந்த நம்ம ஆம்னிட்ரிக்ஸுக்கு. அந்த மெசேஜில் என்ன போட்டிருந்ததுன்னா வந்து இந்த மாதிரி வந்து எதுவுமே போடல, அவ்வளோதான். ஏதாவது ஆபத்துனா தான் இந்த மாரி வந்து பேசி கலாய்ச்சிட்டு இருந்தானுங்க. அப்புறமா வந்து கூப்பரை வந்து அமுச்சு விட்டானுங்க, இந்த மாதிரி ப்ளம்பர்ஸை வார்னிங் பண்ணு.
This door use Amphibian to charge it up.
ஏன்னா வந்து அந்த டோக்கு ஸ்டார் இருக்கான்ல, ஈவில் டோக்கு ஸ்டார், அவன் வந்து கிட்ட வந்துட்டான். அதனால் வந்து போய் ப்ளம்பர்ஸ் எல்லாம் அலர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை அலர்ட் பண்ண அமுச்சு விட்டாங்க. நம்மள இல்லை, இவனை கூப்பரை. இப்போ அமுச்சு விட்டதுக்கப்புறம் வந்து அடுத்த அமேசான் கார்டுக்கு வந்திருக்கோம், அடுத்த போர்ட்டேஸ் அல்டையர் பீஸ்க்கு. இவனுங்களே வந்து போய் எடுக்கிற மாதிரி தான் ஒரு சிம்பாலிக்காக சொன்னானுங்க.
You can take them out once you fly to that platform.
So வந்து இந்த மாதிரி சிலதெல்லாம் இருக்குது இப்போ நடந்தது. போன பாட்டு பார்க்கலாம், பார்த்துட்டு வாங்க. I would actually recommend it. இங்கே எவன்டா அவன், எங்கடா டப்பா தலையன், இங்கே எப்படி இருந்தானே அவன், சவுடா சலா. ரைட்டு. இப்போ வந்து கொஞ்ச நாளாக வழக்கம் போல் வீடியோ போடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, வீடியோ கொஞ்சம் கம்மியாக தான் வரும்ன்ட்டு. இந்த மாதிரி வந்து எக்ஸாம் உங்களுக்கே தெரியும், யால் எவ்ரிபடி நோஸ். ஸோ அதான் ஆக்சுவலான ஆன்சரு. அதனால தான் வீடியோ போட முடியல. இன்னொரு விஷயம், வீடியோ போடுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சரியாக வந்து சிக்க மாட்டேங்குது. நீ என்னடா வீட்டில் வெட்டியாக தானடா இருக்க, உனக்கு எதிராக உன்னை வேலையை வெட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இல்லை தான், ஒத்துக்கிறேன். பட் வந்து இந்த மாதிரி வந்து என்விரான்மெண்ட்டை நமக்கு சூட் ஆகணும். இந்த மாதிரி வீடியோலாம் பண்ணும்போது நாம் வீடியோ பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இப்போ இவனை இங்கே வந்து கொலோன் பண்ணிடுவோம். க்ளோன் பண்ணிவிட்டு இப்படி போயிட வேண்டியது தான். நமக்காகவே இருக்கான் பார்த்தீங்களா நம்ம தம்பிங்க. இங்கே இதை பிளாஸ்ட் பண்ணிடணுமா? ஆமாம், இதை பிளாஸ்ட் பண்ணிடணும். ரைட். இங்கே ஏற்கனவே பண்ணது தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த பக்கம் போகணுமா? ஆமாம், அதே தான். பிளிச்சிலுக்கு வேலை வந்துடுத்து. ஸோ நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நம்ம வந்து ஈவினிங்ஸ் வந்து இது போடுறோம், லைவ் போடுறோம், அசாசின் க்ரீட் பிளட் லைன்ஸு. மறக்காமல் ஜாயின் பண்ணிவிடுங்க.
உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா வாங்க ஜாயின் பண்ணுங்கள். We can yap about many things. இந்த வீடியோ வந்து எப்போ எடுக்கிறேன்னா பார்ட் 12க்கு முன்னாடி எடுக்கிறேன். பிளட் லைன்ஸு அதோட பார்ட் 12க்கு முன்னாடி எடுக்கிறேன். இங்கே வந்தால் இவன் பிளாஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பான். இவனை வந்து இப்போ கொல்ல போகிறோம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் வர்றதுனால இப்போ கொஞ்சம் வளர்றேன். அது கிடக்கட்டும், நான் பேசினாலே வளருவேன் கொஞ்சம். ரொம்ப நாள் கழித்து வரதுனால கண்டென்ட் நிறைய இருக்குது இப்போ இன்றைக்கி என்கிட்ட கொஞ்சம் பேசுகிறதுக்கு. அதனால் நம்ம பேசிக்கொண்டே ஆடுவோம் என்று நான் வலியுறுத்துகிறேன் என்று சொல்கிறேன். அப்புறம் வந்து பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா போடலான்னு இருக்கேன். ஸ்மூத்தாக ரன் ஆகிறான் இப்போதைக்கு. நான் அதான் லைவ் போடலாமான்னு யோசிச்சுன்னுக்கிறேன். டேய் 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 தம்பி தம்பி தம்பி, ஏய் சார்ஜ் ஆகுப்பா. ஆ ஆயிட்டான். Right, nice. ஆக்சுவலாக அந்த ஸ்டேஷனில் நின்றுருக்கணும் நம்ம அதை நிற்கலை. இங்கே பிளாஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து திரும்ப இன்னொரு வாட்டி போகணும். அதுக்கு முன்னாடி ஏதாவது உடச்சிக்கலாமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா வந்து இவன்கிட்ட சுத்தமாக ஹெல்த் இல்லை நம்ம பென்னுக்கிட்ட. அதனால் வந்து எதாவது உடச்சிக்கணும். ரைட்டு, இப்படிக்கா வந்தோன்னா என்ன இருக்குது? அதே தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு, எப்பா இந்த போன ரெக்கார்டிங்கில் இதுக்கு எத்தனை எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டேன்.
You guys are in for a world of pain.
Okay, நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்க்க லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா பண்ணிவிட்டு பாருங்க. ரைட்டு, இவனுங்களை வந்து இவன் வந்து ரொம்ப டேஞ்சர் கைஸ். இவனுங்க மாதிரி ஆளுங்களாம், இவனுங்க மாதிரி ஆளுங்க வந்து ஷீல்டை தூக்கிட்டு வருவானுங்க. இந்த மாதிரி நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வேறு ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு இருப்போம். அவனை கொன்று முடித்தவொடனே ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ லாக் ஆகிடுமா. அதனால் இவனுங்களை அடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். இவனும் நம்மளை டக்குன்னு அடித்து தொலைய மாட்டான். போன பாட்டில் நான் பண்ண பட்ட அவஸ்தையை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அங்கே போகணும். அங்கே போயிட்டு ஓகே ரைட்டு, ரைட்டு. மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் லைக்கு பண்ணலன்னா, லைக்கு ஷேர் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். What are your thoughts about this video அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கமெண்ட் பண்ண வேணாம், அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இங்கே அப்படியே இங்கே இது ஆக்சுவலாக அங்கே ஓப்பன் ஆகும். இங்கே இது பண்ணனா இப்போ இதை திரும்ப வந்து இப்படி பண்ணிட்டேன். இப்போ டக்குன்னு அங்கே போய் அவன் க்ளோனை போட்டு வந்துடணும். தம்பி சீக்கிரம்பா போப்பா. இப்போ சடுகுடு சடுகுடுன்னு ஓடிடணும். ஓடிட்டோன்னா இங்கே ஆன் பண்ணது இங்கே வந்துடும். இப்போ இதை ஆன் பண்ணிட்டோன்னா அங்கே ஓப்பன் ஆகிடும்.
இப்போ வந்து இது என்ன எதுக்கு பண்ணுறோன்னா, இந்த தண்ணியை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். இப்போ நான் வந்து கடந்து போயிடுவேனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் கிடையாது. நான் கடந்தெல்லாம் போக மாட்டேன். நான் வந்து கடக்காமல் தான் போவேன். ஏன்னா வந்து இங்கே இது இருக்குது. அதனால் இங்கே வந்து ஒரு இது இந்த இது பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பெஷல் இது மாதிரி ஸ்பெஷல் ஆட்ரிபியூட் மாரி. அந்த ஸ்பெஷல் ஆட்ரிபியூட் எடுக்கிறதுக்காக நான் வந்து உக்காந்துன்னுக்கிறேன். இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ எடுத்து இங்கே அப்படியே பறந்து வந்துடணும் நைஸாக. அப்படியே வந்துட்டோன்னா இங்கே இது இருக்கும். சரி, முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமே. ஓகே, இப்போ வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கே போயிடுவோம். அப்படியே இங்கே தாவி இங்கே போயிடுவோம். இப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்? இங்கே வந்து நான் எனக்கே எனக்கு புரியல ஒரு நிமிஷம் ஆடும் போது. இது வந்து இப்போ நான் ஆடும் போது தான் இப்போ பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஆடி பார்த்தேன். ஏன்னா வந்து ஆடி பார்க்கலன்னா நமக்கு வந்து காலி ஆகிடுவோம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஆடி பார்த்தேன். என்ன ஆச்சு பார்த்தா இது எதுக்கு க்ளோஸ் பண்ணுறானே தெரில. அப்புறம் பார்த்தா அங்கே தண்ணிலாம் வந்து ட்ரெயின் ஆகுது. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. இப்போ அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது என்னை ஏமாற்றலை அப்படின்ட்டு எனக்கு புரிஞ்சுது. ஓகே, இது வரைக்கும் இந்த வீடியோவை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே சைஸாக நவுத்துறாங்க. என்ன இவங்கெல்லாம் கும்பலாக ஓடிட்டு கும்பலாக ஓடி தான் வருவானுங்க. நான் ஒருத்தன் வந்து இது ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுற்றி கும்பலை. ஓகே, அல்டிமேட் எக்கோ வரப்போகுது, அவ்வளோதான். அதுக்கு தான் இவ்வளோ சீனு. பிஎஸ்பியில் பார்க்க கொஞ்சம் நமக்கு மட்டமாக இருக்கும். ஏன்னா வந்து PS3ல அருமையாக இருந்தது. But this is what we have ultimate Echo Echo at home. The ultimate Echo Echo at home be like. நான் அவ்வளோதாங்க என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும். என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாதுங்க. PS3 எமுலேட்டர்லாம் போட்டாங்கன்னா செத்துருவான். யார் பாஸ்ன்னு காமி டெனிசன் அப்படின்றான். இவன் இப்படிலாம் பேச மாட்டானே, ஏதோ வில்லங்க இருக்கு. இவ்வளோ பேசுகிற அளவுக்கு நீ இவ்வளோ நல்லவன் கிடையாதுடா அப்படின்னு எனக்கு தோணுது. இது ரெண்டு பேர் மாதிரி இருக்குது. ஒன்று வந்து ஹோம்லெஸ் எம்பரர் இருப்பான் பார்த்தீங்களா ஒன் பஞ்ச் மேனில். மாங்காலையும் இப்போ தான் வந்து இதில் வந்தான், சீரீஸில் இப்போ தான் வந்தான். ஒன் ஃப்ரேம் மேனில் இப்போ தான் வந்தான். பட் ஒன் பஞ்ச் மேனில் வருவான், பஞ்ச் மேன். அவனை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவனை இதே அவன் ஆர்ப் யூஸ் பண்ணுவான், அதில் டிஸ்க் யூஸ் பண்ணுறா போல எக்கோ எக்கோ. ஆனால் வந்து இந்த அல்டிமேட் ஃபார்மில் வந்து நம்ம எக்கோ எக்கோவோட முக்கியமான ஒரு மூவியை எடுத்துட்டானுங்க. அதான் வந்து இது க்ளோன் பண்ணுறது.
2,000 years later.
Right, normal echo echo மாறியாச்சு. இப்போ நேராக அங்கே போக வேண்டியது தான். ஏன்டா நார்மலாக மாற்றி விட்டீங்க? இருங்கடா, இதுவாக எக்கோ எக்கோவாக மாறிக்கிறேன். ஓகே, இப்போ இங்கே உள்ளே வந்துட்டோன்னா வேலை முடிஞ்சுது. இங்கே வந்து ஒரு ஆக்சுவலாக இது வந்து நான் குழம்பிட்டேன். ஐயோ இவனுங்களா, இவனுங்க வந்து ரொம்ப டேஞ்சரானா.
இல்லை இல்லை, டக்கு டக்குன்னு கொண்டு வரணும் இவனுங்களை. இல்லைனா வந்து ரொம்ப டேஞ்சர் இவனுங்க. இவனுங்க இந்த மாதிரி ரெடி ஆவானுங்க. ஐயோ, சுற்றி அடிச்சிட்டானே. அசமாக போனவன் சுற்றி அடிச்சிட்டான். சரி விடுங்க. இது வரைக்கும் நான் இவனை இம்மாங்க சார் யூஸே பண்ணல. சாவுடா சாலா, என்கிட்டயே வா. முட்டு முட்டு தவறு தொடர், முட்டு கொடுக்காதீர். முட்டு கொடுத்தல் மிக தவறுத்தல். ஐயோ இவனா? சாவுடா சாவுடா தக்காளி. ஆ ஹெட்பட்டு போடு, குத்து. குறவழியை கிழிச்சு போடுவேன் நானும். அதுவும் இவனுங்க வந்து சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் விட்டா அநியாயத்துக்குன்னா டேமேஜ் பண்ணுவானுங்கன்ட்டு சொன்ன மாதிரியே பண்ணிட்டானுங்க. அடிப்பா, சத்தம் போடாதப்பா, அடிப்பா முதல்ல.
Those turrets look dangerous.
டரட்ஸ் டேஞ்சரஸாக தான் இருக்கும். அதான் டிசேபிள் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் ஷீல்டு போடணுமா. ஓடிட்டேன்ல. முதல்ல வந்து ஓகே ராஜா போனியாடா? போகல இவன். ஒன்றும் இல்லை, இவனை க்ளோன் பண்ணி விட்டு 3 பேரை க்ளோன் பண்ணி விட்டு போயிடுவேன். வேறு ஒன்றும் இல்லை, ஈஸி அசால்ட்டாக பண்ணுவேன். இதை ஆக்சுவலாக பண்ணலை, இது இப்போ தான் நானே இப்போ தான் கண்டுபிடிச்சேன்.
The door's locked.
Doors lock ஆயிடுச்சு, அது ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிக்கணும். controls Use பண்ணணுமா?
Maybe you can use it.
என்னத்தை யூஸ் பண்ணணும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இது இந்த பசில் வந்து இந்த கேமில் இந்த பசில் ரொம்ப கஷ்டம்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா பார்த்தபோது என்ன ஆகுது, இதெல்லாம் இது பண்ணால் என்ன ஆகுது புரியல. ஓய் ட்ராப்பா? ட்ராப்பா? நான் பார்க்கவே இல்லை இதை.
The door's locked. You need to figure out a way to open it.
இங்கே என்ன
There's a control system over here. Maybe you can use it.
என்னத்தடா நான் யூஸ் பண்ணுறது? சரி இது இருக்குது.
Warning. Warhead temperature unstable.
O core head வந்து டெம்பரேச்சர் வந்து அன்ஸ்டேபிளாக இருக்குது. ஓ இதை தூக்கிட்டு போயிட்டு அங்கே வைக்கணும். ஓ ஓஹோ, இது என்ன பண்ணணும்? ஓ இது ஃப்ரீஸ் பண்ணணும், ஃப்ரீஸ் பண்ணணும், ஃப்ரீஸ் பண்ணணும்.
ஆமாம், ஃப்ரீஸ் பண்ணு. ஃப்ரீஸ் பண்ணி அதை அங்கே வச்சிடும். அவ்வளோதான். ஆ ரைட்டு. இது வச்சா ஓ இதே மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணணும் guys.
2 hours later.
ஓ எக்கோ டிட்டோ டிட்டோவாக மாறணும். சி எக்கோ எக்கோ. நாம் 3 பேர் தான் தோழர், நாம் 3 பேர் தான்.
Warheads initialized.
வார் வச்சு இனிஷியலைஸ்டா?
Ballistic missile load in progress.
மிசைலா? என்ன மிசைல் ஆட் பண்ணி விட்டுக்கிறான்? இது எனக்கு தெரியாது. இந்த ட்விஸ்ட்டு நான் எதிர்பார்க்கல கைஸ்.
Launch imminent. T minus 2 minutes.
ஐயோ சீக்கிரம் போகணும், சீக்கிரம் போகணும், ஏய் சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, ஓடு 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 ஓடு.
Counting.
கைஸ் இவன் ராக்கெட் அனுப்பான்னு எனக்கு தெரியாதே. வந்தாச்சு. ஐயோ விளங்கிடும். இதெல்லாம் நான் மூடிட்டு போகிறதுக்குள்ளே கிழிஞ்சிரும் கைஸ். கைஸ் நான் வந்து இதை முடித்தேன்னா அந்த ரெக்கார்டிங் உங்களுக்கு காட்டும், சரியா? டைமுக்குள்ளே முடித்தேன்னா ரெக்கார்டிங் வரும், இல்லைனா ரெக்கார்டிங் வராது. இந்த ரெக்கார்டிங் வந்து டைமுக்குள்ளே முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது.
Ignition chamber deactivated.
Ignition chamber deactivate ஆகிடுச்சு.
Launch sequence
launch sequence still ஆக்டிவா? ஏ என்னடா பேசி, ஐயோ இது வேறு ஓப்பன் ஆயிடுச்சா? சீக்கிரம் போ, கிளம்பு, ஓடு. பரவாயில்ல, ஒரு 2 நிமிஷம் கிளாக்கில் ஆட் ஆகுது. அதுவே சந்தோஷம். ஐயோ இது இவனா? ஆமாம் இவன். சீக்கிரம் போப்பா. ஆமாம் வேகத்துலலாம் போனால் வேலைக்கு ஆகாது சொல்லிட்டேன். ஓகே ரைட்டு. இப்படி ஃப்ரீஸ் பண்ணிட்டோன்னா எப்படி போனோம்? ஓ இதுதான் அங்கேயும். ரைட்டு, மேலே போ, மேலே போ. ராஜா ராஜா எங்கப்பா போகிற? ஓய் முச்சா மாதிரி தான். ஆ சப்பா புஸ்தானே ஏதாவது. ஏய் இக்னிஷன் சேம்பர் 2 நிமிஷம் ஆட் ஆகிடும்.
Ignition chamber deactivated.
Deactivate. Super guys, வெற்றி.
Launch sequence still active.
Launch சீக்வெண்ட்டேன் super கிழிஞ்சுதுப்பா. டோய் என்னடா இது இப்படி இருக்குது? அவ்வளோதான் கிழிஞ்சுது போங்க. எப்பட்றா போகிறது? இவனை வச்சு உடைக்கணுமா? இல்லை எனக்கு புரியல எப்படி. ஓ ரைட்டு.
ஓஹோ வெற்றி. கிளாக்கு ஓடுதேடா, ஆல்ரெடி ஒரு நிமிஷம் போயிடுச்சடா. அடப்பாவீங்களா, கிளாக்கு ஓடுது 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 ஓடினே இருக்குது. ஒரு நிமிஷம் போயிடுச்சு, அவ்வளோதான்.
A few moments later.
போடு, ஒரு கிக்கு தான். இங்கே இது ஆஃப் பண்ணு, ஆன் பண்ணு, ஆன் பண்ணு, ஆன் பண்ணு. இக்னிஷன் சேம்பர் ஆஃப் பண்ணு. அப்போ தான் வந்து
Nuclear missile launch.
Nuclear கேன்சலே வெற்றி, மேனுவல் ஓவரைட் கம்ப்ளீட்.
Manual initiating.
ஐயோயோ, செல்ஃப் டிஸ்ட்ரக்டா? ஓ ஓடுறா, செல்ஃப் டிஸ்ட்ரக்டரா என்ன? கைஸ் இருங்க கைஸ், நான் போயிட்டு உங்களை பார்க்குறேன். ரைட் ரைட்டு, ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக ஒன்றுமே ஆகலை. நடுவில் ஒரு 20 செகண்டு தான் இதுவே இருக்கும். இப்போ நேராக வெளியே தான் எஸ்கேப் ஆக போகிறோம். வெளியே எஸ்கேப் ஆகிற நேரத்தில் விருடல் பிரதர்ஸ் வருவானுங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், விருடல் பிரதர்ஸ் வந்துட்டானுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கேன்? இதான் நீ நாங்கள் பார்த்ததுலேயே நீ தான் லாஸ்ட் பர்சனு. உங்களை தான் கொன்னுட்டேனேடா நான். அது எங்களோட பழைய இது பண்ணினா எங்களை நீ மொத்தமே போட்டு தள்ளியிருந்தாலும் நாங்கள் வந்து க்ளோன்ஸ், அதுவே உனக்கு தெரியும். நான் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் உளறிட்டேன். நாங்கள் எங்களை பார்த்ததே இல்லை, நீயும் க்ளோனா அப்படின்னு கேட்குறேன். ஆக்சுவலாக இவனுங்களை வந்து க்ளோன் பண்ணி திரும்ப திரும்ப உயிரோடு கொண்டு வருவாங்க. உங்களை முன்னாடியே இது பண்ணிட்டேன், டிஃபீட் பண்ணிட்டேன், திரும்பியும் பண்ணுவேனா அப்படின்றான் அப்படின்னு. ஓகே, நான் வந்து செகண்ட் டைம் முடிச்சிடுறேன். I will not make this too long guys. டே ட்ரம்மு தலையா சாவடா. ஏன் இவன் என்னப்பா? ஓ, அவனை முதல்ல கொல்லணுமாப்பா? ரைட்டு, இப்போ தான் எனக்கு புரியுது. தலைவரை எப்படி வெடிக்க போனீங்க. சாவடா சாலா. அது ரைட்டு, அவனை வருவீங்க இனிமேல். ஆ சாலா, நீ சாவுடா நீ முதல்ல. ஏ ஓடிரு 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 ஓடிரு. உடச்சி இதை எடுத்துக்கிறேன். ஓ ரைட்டு, க்ளோனு செய்யணும் அதானே. ரைட் ரைட் ரைட்டு, இருப்பா இருப்பா, நான் வந்து உங்கள் அண்ணனை போட்டு தள்ளிட்டு வரேன்.
இருப்பா இருப்பா இருப்பா. ஏய் தம்பி தம்பி தம்பி, உங்கள் அண்ணனை போட்டு தள்ளிட்டு வரேன்னாப்பா. அதுக்குன்னு இப்படியாப்பா? ஐயா வேலைக்கு ஆகாது போல இவனுங்களே. என்ன இப்படி அடிக்கிறானுங்க? இது பாக்ஸை ஹீல் பாக்ஸ் ஹீல் பண்ணாதான் வேலைக்கும். ஓய் விளங்கிடும் போ. இவனுங்களை வச்சுட்டு இவனுங்க அநியாயத்துக்கு நான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கானுங்க நண்பர்களே. உங்கள் அண்ணனை வர சொல்கிறா, ஒரு இடத்துல நிற்க சொல்கிறா உங்கள் அண்ணனை. வெண்ண பைய ஒரு இடத்துல நின்று தொலைய மாட்றான். ஆ ரைட் ரைட் ரைட், இதான் பெஸ்ட்டு பிளேஸ். சாவடா சாலா. அவனே போய் இடிச்சுக்கிறான். அண்ணன் தம்பிங்க இவனுங்களே போய் அடிச்சுக்கிறானுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிய போகுது முடிய போகுது முடிய போகுது. அவ்வளோதான் முடிச்சாச்சு. எப்படி இவனை எப்படி இப்போ எப்படி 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 கொல்றது? இப்போ அங்கே வருமா? ஆமாம் அங்கே வரும். ஓ ரைட் ரைட் ரைட்டு, புரிஞ்சிச்சு எனக்கு புரிஞ்சிச்சு கைஸ். என்னடா சுத்து போகிற செய்கிறீங்களாடா அண்ணனும் தம்பியும்? ஓ ஓகே ஓகே, இங்கே தான் வரணும், இங்கே வரணும். இப்போது வரட்டும் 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 வரட்டும். அடிக்கிற அடியில் சாவஸ்தாங்க. ஓகே கைஸ், எப்படியோ வந்தாச்சு. அவ்வளோதான் முடிச்சாச்சு. ஈஸி பாஸ் ஃபைட்டு, செம்ம ஈஸி. வீரடல் பிரதர்ஸ் தக்காளி தொக்கு தான். நீங்கள் தக்காளி தொக்காடா? ஆமாண்டா. நீங்கள் என்ன கற்றுக்கவே மாட்டீங்களாடா அப்படின்னு கேட்குறான் பின்னு. நல்ல வேளை ஆர்டிஃபெக்ட் வந்து பிரெயின் பவர் அதிகப்படுத்தலையே அப்படின்றான். கரெக்டு தான். ஆனால் இவன் ஒருத்தன் இது நியூஸ் 3யா வழங்கிடும். இவன் வந்து
This is Will Horan with Nation Special Report.
இதுதான் will ஹோரே Nation special ரிப்போர்ட்லேருந்து நம்ம reliable விஜிலான்டி வந்து இன்னொரு எவிடன்ஸ் தரான்.
Our reliable but anonymous source has once again provided us with stunning evidence about Vigilante Vandal Ben Tennyson, continuing the spread of destruction all over the world.
பாருங்கள் எவ்வளோ evidence, எவ்வளோ மோசம் இது பண்ண மோசமாக destruction பண்ணுறான் பாருங்கள். உலகம் முழுக்க இந்த வாட்டி பண்ணுறான் பென்டனிசன்.
But that's not the worst of it, concerned citizens.
அது மட்டும் இல்லை சிட்டிசன்ஸ், பெனிட்டசன் வந்து ஒரு அப்பாக்கலிப்ஸே கொண்டு வந்திருக்கான்.
Ben Tennyson has brought about the apocalypse. That's right, the end of the world is nigh.
அது ஆமாம் கரெக்டு.
I tried to warn you people about Tennyson is, but no!
உலகத்தோட முடிவே இப்போ நம்மக்கிட்ட தான் இருக்குது. நான் தான் உங்கள் எல்லார்கிட்டையும் முன்னாடியே வந்து எல்லோரையும் வார்ன் பண்ண பார்த்தேன்.
Now buy my book, Ben 10, Threat or Menace.
பென்டனிசன் இந்த உலகத்துக்கே வந்து ஆபத்து.
You decide.
என் புக்கை வாங்கிக்கோங்க, த்ரெட் ஆர் மெனஸ் பென்டன்.
Just know it's got to be Jimmy posting battle footage on his website that's feeding all these clips to Will Hooray.
Jimmy தான் அந்த பேட்டில் footage தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் அவனோட ஃபுட்டேஜில். அது ஹுரேக்கு அவன் தான் வந்து ஊட்டி விடுற மாரி பண்ணுறான்.
He wouldn't do that last Maybe not on purpose, but He's just a dumb kid, man.
அவன் அதெல்லாம் பண்ண மாட்டான்ல போனாட்டு. பர்பஸில் பண்ண மாட்டான்.
He doesn't know any better.
ஆமாம், ஆனால் அவன் கொஞ்சம் முட்டாள்தான், சின்ன பையன்தான்.
How old is he, like 10?
அதானே. அவன் எவ்வளோ?
Hey, when I was 10, I was saving the world.
அவன் 10 வயசு தானே.
Did you watch the School of Robot Blaze too?
நான் 10 வயசில் இருந்தப்போ இது பண்ணேன்ப்பா, உலகத்தை காப்பாற்றினேன்ப்பா.
It has to be Jimmy. Who else could it possibly be?
நீ என்னப்பா ஸ்கூலில் எதுவும் மெயின்டைன் பண்ணியாப்பா? ஜிம்மி தான், வேறு யார் பண்ணுவா?
This is a message.
இது உனக்கான மெசேஜ் பென்டெனிசன்.
Siphon!
சைஃபனா?
Still around?
அவன் இன்னுமா இருக்கான்?
Surrender the Potus Altiari now, and the Earth may be spared the mightiest being in the
surrender, போல்டிஸ் ஆல்டயரை எங்ககிட்ட ஒப்படைச்சிரு. அப்புறம் வேணால் இந்த mightiest being, கேலக்சிலே இருக்க மைட்டியஸ்ட் பீயிங்கோட கோவத்துக்கு ஆளாகாமல் இருக்கும்.
master of disaster.
உலகத்தோட Destroyer, master of Disaster.
Yeah, right. Like that's gonna happen.
ஆமாம், அது என்ன நடக்க போதா?
I thought Azimuth said only Galvin knew about the existence of the Pontus Altiari.
ஆஸ்மித் சொன்னார் கேல்வன்ஸுக்கு மட்டும்தான் பொலிட்டிஸ் ஆல்டயரை பற்றி தெரியும்ன்ட்டு.
Chalk up one thing the Galvin were wrong about.
கேல்வன்ஸ் ஒரு விஷயத்த தப்பாக நினச்சி எடுத்துருக்காங்க போலயே.
Oh, tremble.
என் மாஸ்டர் வராரு, எல்லாம் வெடிக்க போகுது, அவ்வளோதான் செதற போகுது.
Especially you, Ben Tennyson.
முக்கியமாக நீ பென்டெனிசன்,
You shall be the first.
நீ தான் முதல்ல விழ போகிற அப்படின்றான். ஓகே ரைட்டு, நான் இப்போ கொஞ்சம் மொட்டமாக தான் டப்பிங் பண்ணியிருக்கேன்.
A Galvin must have told Impossible!
ஓ ஓகே ஓகே, மன்னிச்சிடுங்க, இன்னும் Video முடியல. கேல்வன் தான் சொல்லியிருக்கணும் அப்படின்றான்.
Galvin would rather die than give up our secrets to anyone.
எப்படி தெரிஞ்சுது? நாங்கள் செத்தாலும் சொல்ல மாட்டோம் கேல்வன்ஸு பொலிட்டிஸ் ஹெல்த்தரை பற்றி.
You told us.
நீ எங்ககிட்ட சொன்னியேடா.
A fat lot of good it did.
ஆனால் நிறைய தான் நல்லது செஞ்சலை.
Suppose.
Thread வந்திருக்கு பூமிக்கு, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும்.
First to fall, I know, and hurry. This is no laughing matter.
இது ஒன்றும் சிரிக்கிற விஷயம் இல்லை பென்டெனிசன்.
I'm not laughing.
நான் ஒன்றும் சிரிக்கலை.
If that evil Waybig gets to Earth, I'll be ready and waiting for him.
அந்த ஈவில் வேபிக்கு மட்டும் பூமிக்கு வந்துட்டான்னா நான் அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், ரெடியாகவும் இருப்பேன். ஓகே, ஏதோ ஷிப்பில் வந்து கிராஷ் ஆகுது. நான் இப்படி தாங்க ஒரு ஒரு வீடியோலும் என்ன பண்ணுறேனே தெரியாமல் இது பண்ணிடுறேன். வந்துட்டான் போல். அவ்வளோதான் கைஸ், இன்னும் ஒரு 2 பாட்டு தான் இருக்குது, நம்ம இந்த கேமை முடிச்சிடலாம். ஸோ வந்து
I've got to get back to Rome and pick up that last piece. You mean first piece? Whatever. Gwen, I need you to teleport me there, now.
சீக்கிரம் என்னை டெலபோர்ட் பண்ண குவென், அந்த கடைசி பீஸ் எடுக்கணும்.
I can't. I told you I wouldn't be able to do that again anytime soon.
நான் தான் சொன்னல திரும்ப என்னால் பண்ண முடியாதுன்னு, ரொம்ப எனர்ஜி எடுத்துக்குது.
It takes too much out of me.
Wait, Asmith, the Omnitrix once teleported us to the planet Primus return So I It was I who was waiting.
wait, ஆஸ்மித் Omnitrix ஒரு வாட்டி எங்களை வந்து ப்ரைமஸ்க்கு டெலபோர்ட் பண்ணிச்சே. so நான் தான் அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்குல்ல?
If I can set the Ultimatrix to seek out the final piece of the Potus Altiari it requires,
அல்டிமேட்ரிக்ஸை வந்து போலிட்டிஸ் ஆல்டரை இது பண்ணலாம் தேடுறதுக்கு வச்சேன்னா அப்போ என்னால் இது பண்ண முடியல.
Well, to teleport to it if you want.
teleport ஆமாம்ல, உன்னோட அதையும் டெலபோர்ட் பண்ணோம், சூப்பர் அறிவாளிடா நீ அப்படின்றான்.
Excellent. This works.
ஒர்க் ஆகும்னு நான் நம்புகிறேன். Right, super. அல்டிமேட்ரிக்ஸ் வந்து போலிட்டிஸ் ஆல்டயரை கம்ப்ளீட் பண்ணணும்.
Ultimatrix must complete Potus Altiari.
ஓகே, அவ்வளோதான் கைஸ், செம்ம, அவ்வளோதான் எப்பிக்காக இருக்குது. நான் வந்து இதை ஒரு வாட்டி அடுத்த வாட்டி லைவாக போடுறேன். அவ்வளோதான், டெலபோர்ட் ஆயாச்சு நம்ம. நான் வந்து வழக்கம் போல் தப்பு பண்ணிட்டேன். ரோமில் ஒரு பீஸ் விட்டோம்ல, அந்த பீஸுக்கு தான் இப்போ போக போகிறோம். ஸோ இத்துடன் என் வீடியோ முடிச்சுக்கிறேன். See you all on next video. See you all, bye bye.